வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 21ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். பிரதான செய்திகளில் முதலில் இடம்பெறுபவை தாயக செய்திகள். வல்வெட்டித்துறையில் கடந்த 1989ஆம் ஆண்டு இந்திய அமைதி காக்கும் படையினரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள் மற்றும் ஆவண அழிப்பு என்பவற்றிற்கு இழப்பீடாக 15 அமெரிக்க டாலர் இழப்பீடு கோரி இலங்கை இழப்பீட்டு அலுவலகத்தில் கோரிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் தொடர்ச்சியாக 3 நாட்கள் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் உயிர் தப்பியவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் வழங்கிய தகவல்களுக்கு அமைய இந்த இழப்பீட்டு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை பிரஜைகள் குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த கோரிக்கைக்கு அமைய இலங்கை மண்ணில் வெளிநாட்டு இராணுவம் ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்ட பாரிய அட்டூழியத்திற்கு இழப்பீடு கோரும் முதல் சந்தர்ப்பமாக இது அமைந்துள்ளது. இந்த 3 நாள் தொடர்ச்சியான தாக்குதலின் போது 66 பொதுமக்கள் கொல்லப்பட்டதுடனும் 34 பேர் காயங்களுக்கு உள்ளாகினர். இது தவிர 123 வீடுகள் மற்றும் 43 கடைகள் முற்றாக அழிக்கப்பட்டன. மேலும் 250க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமாக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி ஊடக மன்றத்தில் கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த சம்பவம் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டன. இந்த சம்பவங்களுடன் தொடர்பு கொண்ட குற்றவாளிகள் வெளிநாட்டு இராணுவமாக இருந்த போதிலும் இந்த கொடுமைகள் இலங்கையின் இறையாண்மை பிரதேசத்தில் நடந்துள்ளன. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கை குடிமக்கள் என்பதால் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு என இழப்பீட்டு அலுவலகத்தை பிரஜைகள் குழு வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கொடுப்பனவுகளை அரசாங்கம் கையாளும் விதம் குறித்து பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில விசனம் வெளியிட்டுள்ளார். இதன்படி உத்தியோகபூர்வ நோக்கங்களுக்காக வழங்கப்படும் அரச நிதியை அரசியல் கட்சி நிதிக்காக சட்டபூர்வ நன்கொடையாக வழங்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஒருவரின் வேதனத்தை செலவிடுவதற்கும் அரச நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கும் இடையே வேறுபாடு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது தனிப்பட்ட வருமானத்தை தங்கள் விருப்பத்தின்படி பயன்படுத்துவதற்கு சுதந்திரம் உள்ளது. எனினும் அலுவலகங்கள், எரிபொருள், தகவல் தொடர்பு மற்றும் போக்குவரத்து போன்ற கொடுப்பனவுகளை பொது நோக்கத்திற்காக மாத்திரமே செலவிட வேண்டும் எனவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
வாடகை, மின்சாரம் அல்லது உபகரணங்கள் போன்ற அலுவலகத்தை பராமரிப்பதற்கு வழங்கப்படும் நிதியை ஒரு கட்சியிடம் ஒப்படைக்க முடியாது. அவ்வாறு செய்வது அரச நிதியை தவறாக பயன்படுத்துவதற்கு சமம் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற செயல்கள் அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்துவதற்கு சமம் எனவும் நீதிமன்றத்தால் பிணையில் செல்வதற்கு அனுமதிக்க முடியாத குற்றமாகும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு அமைய 2029ஆம் ஆண்டுக்கு பின்னர் தேசிய மக்கள் கட்சியின் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெலிக்கடை சிறையில் தனியான ஒரு பிரிவை ஒதுக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் இராணுவ குழுக்களை அனுப்பி வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இராணுவ ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமகன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக 145 குடும்பங்களைச் சேர்ந்த 585 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு அமைய குருநகர் மாவட்டத்தில் 111 குடும்பங்களைச் சேர்ந்த 473 பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 10 குடும்பங்களைச் சேர்ந்த 36 பேரும், காலி மாவட்டத்தில் 22 குடும்பங்களைச் சேர்ந்த 76 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டின் சில பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. வவுனியா மாவட்டத்தில் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் சில இடங்களில் போக்குவரத்து நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சியம்பலாண்டுவ கொங்கஸ்பெட்டிய வீதி நீரில் மூழ்கியுள்ளதனால் அதனூடாக போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே குறித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் வாகன சாரதிகள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. நாட்டில் ஆண்களே அதிக வாய்ப்புற்று நோய்க்கு முகம் கொடுப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை பல் மருத்துவ சங்கத்தின் புதிய தலைவராக மருத்துவர் ஆனந்த ரத்நாயக்கா நியமிக்கப்பட்ட நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை சுகாதாரத்துறையின் பல துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பாடசாலை மாணவர்கள் மற்றும் வயது வந்தவர்கள் பல் நோய்களால் பாதிக்கப்படுவது அடையாளம் காணப்பட்டுள்ளது. எனினும் இந்த நிலையிலிருந்து குழந்தைகள் மற்றும் மக்களை பாதுகாக்கவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் சுகாதார மேம்பாட்டு நடவடிக்கையில் சுகாதார கல்வி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாய்ப்பூற்று நோயை தடுப்பதற்காக முன்கூட்டிய நோயை கண்டறியும் அவசியத்தையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் ஆண்களிடையே வாய்ப்பூற்று நோய் பாரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். நாட்டில் உயர்தர சுகாதார சேவை செயல்பட்டு வருவதுடனும் தற்போதைய பல் சம்பந்தமான மருத்துவத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மேலும் மேம்படுத்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்த நாட்டு மக்களை நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்க்கை பெற்றுக்கொள்ளும் மக்களாக மாற்ற சுகாதார அமைச்சகம், நிபுணர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கும் நான் மலரவன். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை பிரதான செய்திகளில் உலக செய்திகள். ஹமாஸிற்கு எதிராக தொடர்ச்சியான தாக்குதல்களை இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்ட சில மணித்தியாலங்களின் பின்னர் காசாவில் யுத்த நிறுத்தம் இன்னும் அமலில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒப்பந்தம் மீறப்பட்டுள்ளதாக இஸ்ரேலும் ஹமாஸும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி வரும் நிலையில் யுத்த நிறுத்தம் மீண்டும் உறுதியாக செயல்பட வேண்டும் என இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. ரபாவில் தங்களை குறிவைத்து தீவிரவாதிகள் யுத்த தாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள் மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்திய போது அதில் 2 படைத்தரப்பினர் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து நேற்றைய தினம் மாலை காசா முழுவதிலும் ஹமாஸை இலக்கு வைத்து தாக்கியதாகவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 44 பேர் பலியானதாக மருத்துவமனை தரப்பினர் தெரிவித்திருக்கின்றன. இந்த நிலை தொடரும் பட்சத்தில் யுத்த நிறுத்தம் மற்றும் சமாதான நடவடிக்கைகள் கேள்விக்குறியாகி உள்ளதாகவும் யுத்த நிறுத்தம் குறித்து அமெரிக்காவின் அழுத்தம் அவசியம் என அங்கு நிலை கொண்டுள்ள ஊடக நிறுவனங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தாவிட்டால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் பொருட்களை வாங்கும் நாடு மீது அமெரிக்க ஜனாதிபதி கூடுதல் வரிகளை விதித்து வருகின்றார். அந்த வகையில் இந்தியா மீது 50% கூடுதல் வரியை விதித்தார். ஆனால் அவரது மிரட்டல்களை மத்திய அரசு பொருட்படுத்துவது இல்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா நலன்களை கருத்தில் கொண்டு கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றது. அது தொடரும் என்றும் மத்திய அரசு ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரம் நம்மோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்கள் நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.